நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் தியானிக்க போகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக நீர் மாற்றி தாரும் ஆண்டவரே. அநேகரோடு நீர் பேசும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்னேர் யோவாபை நோக்கி, வாலிபர் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டும் என்றான். அதற்கு யோவாப், அவர்கள் எழுந்து அப்படியே செய்யட்டும் என்றான். வாலிபர்கள் எழும்பி சிலம்பம் பண்ணட்டும். கடைசி காலத்துல இறுதி கால இந்த ஊழியத்தை செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் வாலிபர்களை எதிர்பார்த்திருக்கிறார். வழி நெடுகவே உலக கிறிஸ்தவ சரித்திரத்திலே அல்லது இந்திய கிறிஸ்தவ சரித்திரத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஆண்டவர் மனிதர்களை அழைத்து தம்முடைய ஆச்சரியமான ஊழியத்திற்கென்று அவர்களை எடுத்து அவர் பயன்படுத்துகிற ஒவ்வொரு மனிதனை எடுத்து பாருங்கள். எல்லாரும் வாலிப வயதில் தான் தொடப்பட்டார். வாலிப வயதில் தான் அவர்கள் தொடப்பட்டார்கள். வாலிப வயதில் தான் கர்த்தர் அவர்களை அழைத்தார். இங்கே ராஜாக்கள், இந்த யுத்த தளபதிகள் அப்னேர், அவனுடைய சகோதரன் யோவாப் எல்லாரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே சொல்லுகிற வாலிபர்கள் எழுந்து சிலம்பம் பண்ணட்டும், நம்முடைய காலங்கள் இருக்கட்டும், அடுத்து வாலிபர்கள் அடுத்த செற்று வர வேண்டும், அடுத்த தலைமுறையினர் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். ஒவ்வொரு தலைமுறையாய் ஊழியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது கடைசி தலைமுறை. ஏனென்றால் இந்த முடிவு காலத்துக்குரிய எல்லா தீர்க்க தரிசனங்களும் ஏறக்குறைய நிறைவேறி முடிக்கின்ற நிலைமையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எந்த வினாடியிலும் ஆண்டவர் இந்த உலகத்தை நியாயந்தீர்க்க வரலாம். எந்த வினாடியிலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அழைக்க வரலாம். எந்த வினாடியிலும் இந்த உலகம் வெந்து உருகி சாம்பலாய் போகிற ஒரு சூழ்நிலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த வினாடியிலும். ஆகவே இந்த இறுதி கால ஊழியங்களில் இந்த கடைசி கட்ட இந்த ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் வாலிபர்களை எதிர்பார்த்திருக்கிறார்.
ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் எல்லாமே வாலிபர்கள் தான், அப்படி கூட வச்சுக்கலாம். வாலிபர்களைத்தான் அவர் வல்லமையாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். வாலிபர்கள் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டும் என்று அப்னேர் யோவாபை பார்த்து சொன்னான் என்று வாசி. ஆம், எனக்கு அன்பானவர்கள், ஆண்டவர் ஏன் வாலிபர்களை தெரிந்தெடுக்கிறார்? வாலிபர்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்க வேண்டும் என்கிற ஒரு துடிப்புள்ளவர். அவர்கள் வேற கமிட்மெண்ட்ஸ் கிடையாது. வேடிக்கை கதை ஒன்று சொல்வார்கள். உண்மை கதையா கட்டுக்கதையா நமக்கு தெரியாது. ஒரு நாள் ஒரு ராஜா தன்னுடைய தளபதிகள், போர்ச்சேவகர்கள், அமைச்சர்கள் இவர்களோடு கூட அப்படியே ஒரு ரோட்ல, ஒரு சாலையில் அப்படியே போய்கொண்டே இருப்பார். அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு காளை மாடு பயங்கர சினம் கொண்டு இந்த ராஜா கூட்டமாய் வந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு நேராய் அவரை மோதி முட்டி அவரை துவம்சம் செய்வதற்கு இந்த காளை மாடு வேகமாய் கிட்டே வந்து விட்டது. மாடு வருகிற அந்த முக பாவனை எல்லாவற்றையும் வைத்து, வருகிற வேகம் எல்லாவற்றையும் வைத்து அங்கிருந்த போர்ச்சவர்களெல்லாம் சிதறி ஓடி போனார்கள். மந்திரி துண்டக்கானும் துணியை காணும் ஓடிட்டார். இராணுவ தளபதி அவர் ஓடிட்டார். ராஜாவை மாத்திரம் தனியா விட்டுட்டு எல்லாரும் ஓடி. ராஜாவும் பயந்து ஓட முடியாது பார்த்தீங்களா? ராஜா நிற்கிறார். கண் இமைக்கு நேரத்தில் நடக்கலாம். காளை மாடு வேகமாய் ராஜாவுக்கு முன்னால் வரும் பொழுது அந்த கிராமத்தில் அல்லது அந்த ஊர்ல இருந்த ஒரு வாலிபன் ஒருவன் வேகமாய் வந்து ராஜாவுக்கும் அந்த காளை மாட்டுக்கு இடையில வந்து நின்று காளை மாட்டை பிடித்து அதை அடக்கி அதை வெளியே தள்ளி விட்டு ராஜாவை காப்பாற்று. ராஜாவுக்கு ஒரு கணம் உயிர் போய் வந்தது. பார்த்தாரு, நாம் நம்பி இருந்த போர் வீரர்கள் எல்லாம் நம்மளை விட்டு ஓடிட்டாங்க, தளபதி ஓடிட்டாரு, மந்திரிகள் சிதறி ஓடிட்டாங்க, தனியா விட்டுட்டு போயிட்டாங்களே அவ்வளவு. அந்த வாலிபன் ஓடி வந்து விழுந்து என்னை காப்பாற்றி விட்டானே. ராணுவ தளபதி மீது, அமைச்சர்கள் மீது ராஜாவுக்கு கோபம். நேராய் அரண்மனைக்கு போனார். இவங்களும் கூட வந்தாங்க. அரண்மனையிலே தன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு தளபதியை கூப்பிட்டார். என்ன ராஜா என்று கேட்டார். ஏயா, உன்னை தளபதியா வைக்கிறதுக்கு அந்த வாலிபனை வச்சிருக்கலாம், அவன் உயிரை கொடுத்து என்னை காப்பாற்றும்படி வந்து நின்றான்.
உனக்கு பதிலாக அந்த வாலிபனை வச்சிருப்பனே அப்படின்னு கேட்கும் பொழுது தளபதி ராஜாட்ட சொன்னார், ராஜா மன்னிச்சுக்கிடுங்க, சிதறி ஓடுனது தவறு தான். ஆனா அந்த வாலிபன் வந்து உங்களை காப்பாத்திட்டான் அப்படிங்கிறது, அதை வச்சு நீங்க அவனை பெரிய பதவிக்கெல்லாம் கொண்டு வரது தவறான காரியம். நீங்க ஆள் அனுப்பி அந்த வாலிபனுடைய வீட்டை விசாரிச்சுட்டு வர சொல்லுங்க. அந்த வாலிபன் இன்னும் திருமணம் ஆகாதவனா இருப்பான், அவன் இன்னும் திருமணம் முடிக்காதவனா இருப்பான், அப்பா அம்மா சம்பாத்தியத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், இன்னும் வேலை வெட்டிக்கு போகாதவனா இருப்பான், சும்மா சுத்திக்கிட்டு திர்றவனா இருப்பான். நீங்க விசாரிங்க. உடனே போர் சேவகர்களை அனுப்பி விசாரிச்சுட்டு வாயான்னு சொல்லி ராஜா அனுப்புறாரு. இந்த தளபதியும் மந்திரியும் சொன்ன மாதிரியே அந்த வாலிபன் ஒரு வேலையும் இல்லாம வீட்டுல அவங்க அப்பா அம்மா சம்பாத்தியத்துல சாப்பிட்டுட்டு இஷ்டத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறவன். அப்போ தளபதி மந்திரியை பார்த்து ராஜா சொல்றாரு, எப்பா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நீ சொல்றதெல்லாம் சரிதான், அவன் அப்படித்தான் சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிறான், திருமணம் ஆகல, அவன் உழைக்க ஆரம்பிக்கல, அப்பா அம்மா சம்பாத்தியத்துல சாப்பிட்டு அப்படியே தெருவுல சுத்திக்கிட்டு இருக்கிறவன். ராஜா நீங்க இப்போ ஒரு காரியம் பண்ணுங்க, அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொல்லுங்க, இன்னையில இருந்து உன் பையனுக்கு சோறு போடாத, உன் பையன் காலையிலே போய் உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு வரணும். அவன் ச உழைச்சி சம்பாதிச்சு காசை தந்தான்னா அவனுக்கு சோறு போடுங்க, இல்லைன்னா அவனுக்கு சோறு கிடையாடான்னு சொல்லிருங்க, நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி, உங்க அப்பா அம்மாவும் மகன்கிட்ட சொல்லி, மகன் காட்டு வேலைக்கு போறான், கூலி தொழிலாளியா போறான், மரம் வெட்டுறான், மூட சுமக்கிறான். ஒவ்வொரு நாளும் சம்பாதிப்பதற்கு ஒரு பத்து ரூபா சம்பாதிப்பதற்கு அவன் கஷ்டப்பாடுபடு, அதை கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துட்டு தான் இப்ப சாப்பிடு. நாட்கள் போய்கொண்டே இருந்தது. நல்லா உழைக்க ஆரம்பிச்சிட்டான், ஓரளவு சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டான். உடனே அவருடைய தகப்பனார் தாயார் அவனுக்கு ஒரு நல்ல திருமணம் பண்ணி வைத்தார். குடும்பம் ஆயிட்டான். இன்னும் மகிழ்ச்சியா வேலை செய்யறான், இன்னும் மகிழ்ச்சியா உழைக்கிறான். அவனுக்கு குழந்தைகள் உண்டாகுது. ஒன்று ரெண்டு குழந்தைகள் பிறந்து விட்டார்கள். பிள்ளைகளை நல்லா வளர்க்கிறான். கணவனும் மனைவியுமா சேர்ந்து இப்ப வேலை செய்யறாங்க. நாட்கள் போய்கொண்டே இருக்கிறது.
ஒரு நாள் மந்திரி ஒரு காளை நல்லா ஜனங்களை கண்டா கலைஞ்சி முட்டக்கூடிய ஒரு காளையை ரெடி பண்ணி வச்சுட்டு திரும்பி ராஜா அதே தெரு வழியா அதே ரோட்டில் கூட்டிட்டு அதே மாதிரி செட்டப்போட வரும் பொழுது ஏற்கனவே மந்திரி சொல்லி வச்ச மாதிரி அந்த முரட்டு காளையை விரட்டி விட்டான். முரட்டு காளை அன்னைக்கு வந்தமா அந்த வருடங்கள்ல வந்த மாதிரியே அவ்வளோ பயங்கரமா ஆக்ரோஷமா வருது. போர் வீரர்கள் சிதறி ஓடினாங்க, தளபதி சிதறி ஓடினாரு, மந்திரி சிதறி ஓடினாரு. ஐயோ இந்த வாலிபன் நம்ம காப்பாத்துவான்னு சொன்னோமே, ஒருத்தன் காப்பாத்தினான இந்த ஊர்ல தானே காப்பாத்தினான், அவனை எங்க அப்படின்னு ராஜா பாக்குறாரு. அவன் முத ஆளா ஓடி. இப்ப இந்த காளை மாட்டுக்கு சொந்தக்காரங்க நின்று அந்த காளையை பிடிச்சிட்டான். ராஜா வந்தாரு அரண்மனைக்கு. மந்திரி கேட்டார், ராஜா அந்த இளைஞன் தானே உயிரை வெறுத்து உங்களை காப்பாற்ற வந்தான், ஆமா, ஏன் ஓடுனா? ஏன்னா இப்போ அவனுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ், மனைவி பிள்ளைகள் நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. அவன் முன்னால மாதிரி இப்படி வர முடியாது. வாலிபனாய் இருக்கும் பொழுது ஆண்டவருக்காக வைராக்கியமாய் அவன் வர முடியும். வேதத்துல எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை எடுத்து நம்ம வாசிப்போம். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினேகாஸ் எழுந்தபோது கண்டபோது அவன் நடுச்சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த கூடாரத்துக்குள்ளே போனான். அங்கே விபச்சாரம் பண்ணி கொண்டார். அந்த ஆணையும் பெண்ணையும் ஒரே குத்தாய் குத்தி ரெண்டு பேரையும் கொலை செய்து. கர்த்தருடைய பிள்ளைகளாய் வனாந்திரத்தில் இருந்தபோது கர்த்தர் அருவருக்கிற விபச்சார பாவத்தை செய்து எல்லார் கண்முனியும் அந்த பெண்ணை இழுத்து கொண்டு அந்த கூடாரத்துக்குள்ளே போய் விபச்சாரம். எல்லாரும் சபையார் பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் தெரியுது அவங்க ரெண்டு பேரும் தப்பண்ணா அந்த கூடாரத்துக்குள்ள உள்ள போயிட்டாங்க. இந்த சபையில இருந்த ஒரு வாலிபன், ஆசாரியனுடைய மகன், அழகா வசனம் போட்டிருக்கு, ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரனான எலெயாசாருடைய மகன் இளைஞன் சபை நடுவிலே எழுந்தான், ஈட்டி எடுத்துக்கொண்டு போய் ஒரே குத்தா இருந்த ரெண்டு பேரையும் குத்தி கொன்று. கர்த்தருக்காக பரிசுத்தத்தின் மேலே வைராக்கியமாய் நின்றான் பினேகாஸ்.
ஆண்டவர் இந்த வாலிபர்களை தேடு. இப்படிப்பட்ட வாலிபர்கள் அவருக்கு தேவை. என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, அருமையான தம்பி தங்கை, ஆண்டவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். நீ கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கலாம், ஒருவேளை ஆண்டவருடைய கரம் உன்மேல் வருகிறது. ஆண்டவர் உன்னை தன்னுடைய ராஜரீகமான ஆசாரிய ஊழியத்திற்கு அவர் உன்னை அழைக்கிறார். அவருக்காக நீ வைராக்கிய வாஞ்சையாய் ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்க வேண்டியவன். உன்னை அழைக்கிறார். வாலிபர்களை அவர் அழைக்கிறார். ஏன், எதுக்குன்னு கேள்வி. ஆண்டவருக்காக பரிசுத்தத்தின் மேல் வைராக்கிய வாஞ்சை உள்ள வாலிபர்கள் அவருக்கு வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ அவருக்கு தேவை. அல்லது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியவங்களா இருந்தா உங்க பிள்ளை அவருக்கு தேவை, உங்கள் பேர பிள்ளை அவருக்கு தேவை. உங்கள் குடும்பத்தின் வாலிபர்களை ஒப்பு கொடுத்து பெரியவர்கள். ஒருவேளை வாலிபனே பதினெட்டு வயது நிரம்பின மனிதனாய் நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பாயானால் ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் வேலை தேடி, ஐயோ அந்த கம்பெனியில போனா ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்களா, இந்த கம்பெனிக்கு போனா நமக்கு நல்ல வேலை கிடைக்குமா என்று வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்ட வாலிபர்கள் ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கத்துல வாலிபர்கள் எனக்கு தேவை, வாலிபர்களை நான் சேர்த்து கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் இரு கரம் நீட்டி அழைத்துக் கொண்டிருக்கிறார். உலகத்துல ஒரு கம்பெனிக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபா சம்பளம் தருவான், அதிகபட்சம் முப்பதாயிரம் ரூபா சம்பளங்கிறான், இருபதாயிரம் சம்பளங்கிறான். இன்னைக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு அந்த சேலரியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீ வேலைக்கு வாங்குறான். நம்ம வாலிபர்கள் போறாங்க, கஷ்டப்பாடு பட்டு வேலை செய்கிறார். என் அன்பான சகோதரனே, என் அன்பான சகோதரியே, இந்த பக்கம் ஆண்டவர் ஆட்கள் எனக்கு தேவை, வாலிபர்கள் எனக்கு தேவை, என் ராஜ்யத்தின் வேலைகளை செய்ய எனக்கு வாலிபர்கள் தேவை என்று அழைக்கிறார். வாலிபர்கள் தேவை என்று தான் சொல்றாரே ஒழிய நான் இவ்வளவு ரூபா சம்பளம் தருவேன் என்று ஆண்டவர் சொல்ல. ஏன்னா ஆண்டவர் இந்த மாதிரி ரூபாயெல்லாம் ஒரு கணக்கு வைத்து ஒரு சீலிங் வைத்து ஆண்டவர் வேலைக்கு ஆள் எடுக்கிறவர்கள். அவருடைய வேலைக்கு நீ வைராக்கிய வாஞ்சையாய் ஆண்டவருடைய பரிசுத்தத்தின் மேலே வாஞ்சை உள்ளவனாய் வைராக்கியம் உள்ளவனாய் நீ ஆண்டவருடைய அடியாளாய் ஆண்டவருடைய வேலைக்காரனாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வந்து விட்டால் அவர் எந்த சீலிங்கும் இல்லாமல் உன்னுடைய அத்தனை தேவைகளுக்கும் அதிகமாகவே தன் தேவைகளை சந்திக்க ஆவலாய் உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார். மனிதர்கள் தான் மற்ற மனிதனை வேலைக்கு அழைக்கும் பொழுது இவ்வளவு சம்பளம் என்று சொல்லி அழைப்பார். ஆண்டவர் எந்த மனிதனையும் இவ்வளவு சம்பளம் தாங்கன்னு சொல்லி அழைக்கல. ஆமென். கண்பானவர், ஆண்டவருடைய ஊழியம் என்பது தேவை நிறைந்த ஒரு தேசத்திலே அவருக்கு நிறைய வாலிபர்கள் தேவை. அறுப்பு மிகுதி, ஆட்களோ கொஞ்சம் என்று சொன்னார். அறுப்புக்கு எஜமான் வேலையாட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். என் அன்பு வாலிபனே, என் அன்பு வாலிப பிள்ளையே, நீ ஆண்டவரிடத்திலே வந்து வார்த்தைகளை கேட்டு அவருடைய ஊழியத்துக்காய் நீ கடந்து வா. ஆண்டவர் உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் அழைக்கிற இளைஞர்கள் யார் தெரியுமா? ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் தன் முகத்தை அந்த ஜன்னலுக்கு நேராய் ஏறெடுத்து, என் பட்சத்தில் இருக்கிறது யார் என்று கேட்டான். ரெண்டு மூன்று பிரதானிகள் மேலே ஜன்னலிருந்து எட்டி பார்த்தார்கள். யேசபேல் அந்த அரண்மனையிலே இருக்கிறாள். அந்த அரண்மனைக்கு நேராய் வேகமாய் யெகூ வந்து கொண்டிருக்கிறான். யெகூ அந்த ஜன்னலை மேலே இருந்து பார்த்து கேட்கிறான், என் பட்சத்தில் இருக்கிறது யார் யார்? ரெண்டு மூன்று பிரதானிகள் எட்டி பார்த்தார்கள். அந்த யேசபேலை கீழே தள்ளி விடு என்றார். அடுத்த வினாடியிலே ஏன் என்று கேட்காமல் மகாராணி, அவள் ராணி, அவளை பிடித்து கீழே தள்ளி விட்டார். விழுந்து தன்னுடைய வீட்டினுடைய காம்பவுண்டு சுவர் அல்லது தன்னுடைய வீட்டின் சுவரிலே தலை அடித்து விழுந்து செத்து போனாள். கொலை செய்யப்பட வேண்டியவள் யேசபேல். ஆண்டவர் நம்மை பார்த்து என் பட்சத்தில் இருக்கிறது யார் என்று கேட்கும் பொழுது அவருக்காக ஆண்டவரே நான் உம்முடைய பட்சத்திலே நிற்கிறேன் என்று சொல்கிற வாலிபர்கள் அவர். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை ராஜரீகமான ஊழியத்திற்கு அழைக்கிறார். ஆண்டவருக்காக பணி செய்யக்கூடிய வாலிபர்கள் அவருக்கு தேவை. நீ ஒப்பு கொடுப்பாயா? உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுப்பீர்களா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, தேவை நிறைந்த எங்களுடைய தேசத்திலே அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று அறுப்புக்கு எஜமான் நீர் அழைத்துக் கொண்டிருக்கிறீர். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வாலிபனும் வாலிப பிள்ளையும் ஆண்டவரே, நீ ஊழியத்தை செய்வதற்கு தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிற பினேகாசுகளாக கர்த்தரின் பட்சத்திலே நிற்கிற அந்த பிரதானிகளைப் போல ஆண்டவரே கர்த்தரின் பட்சத்திலே நான் நிற்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக வாலிபர்களை எங்களுக்கு எழுப்பி, பெரியவர்கள் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். விருத்தாப்பிய வயதில் உள்ளவர்கள் எங்கள் பேர பிள்ளைகளை உமக்கு அர்ப்பணிக்கிறோம். நீர் எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. ஆசீர்வதி, குடும்பம் முழுவதையும் ஆசீர்வதி. Thank you Lord. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.